அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ அலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய ஃபிக்ஹ் வகுப்பில் நேர்ச்சை தொடர்பாக சில முக்கியமான சட்டங்களை, சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். நேர்ச்சை, நியத் வைப்பது, நேர்ச்சை செய்வது, நேர்த்திக்கடன் என்றெல்லாம் சொல்வார்கள். இதை அரபியில் அந்நதர் என்று சொல்வார்கள். இது அடிப்படையாக மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு வழிமுறைதான். நேர்ச்சை, நேர்த்திக்கடன் அல்லது நிய்யத் வைப்பது என்று சொன்னால் என்ன? மார்க்க ரீதியாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்காத ஒரு காரியத்தை நாம் தன் மீதே கடமையாக்கி கொண்டால் அது நேர்ச்சை, நதர் எனப்படும். உதாரணத்திற்கு ஒரு 20 ஏழைகளுக்கு உணவளிப்பது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். 20 ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பதை அல்லாஹ் நம் மீது கடமையாக்கவில்லை. ஆம், ஜகாத்தை கடமையாக்கி இருக்கிறான். தேவைப்படும் பொழுது சாப்பாட்டுக்கு தவிக்கக்கூடிய, பசியோடு இருக்கக்கூடிய ஏழைக்கு உதவி செய்வது கடமையாக இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் 20 ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பது கடமை இல்லாத ஒரு காரியம், வலியுறுத்தப்பட்ட ஒன்று. அத்இமுத் தஆம் என்று நபி அவர்கள் வலியுறுத்துகிறார். சொர்க்கத்துக்கு செல்வதாக இருந்தால் உணவளியுங்கள் என்று வலியுறுத்தப்பட்ட ஒரு காரியம் அது. ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் 20 ஏழைகளுக்கு உணவளிப்பது என்பது கடமை அல்ல. ஆனால் ஒருவர் நேர்த்தி கடன், அந்த நேர்ச்சை நதர் என்கிற அடிப்படையில் நீயத்து வைத்துக் கொள்கிறார். 20 மிஸ்கீன்களுக்கு நான் உணவளிப்பேன். இப்படி தன் மீதே கடமை இல்லாத ஒரு விஷயத்தை கடமையாக்கி கொள்கிறார். இது கூடுமா கூடாதா என்று சொன்னால் அடிப்படை சட்டம் இது மார்க்கத்தில் உண்டு, அனுமதி உண்டு. இதற்கு ஆதாரமாக பல செய்திகளை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நம்மால் பார்க்க முடியும். உதாரணத்திற்கு, இன்னி நதர்து லிர்ரஹ்மானி ஸௌமன் ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக மரியம் சூராவின் ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்கிறான். நான் ரஹ்மானுக்காக, அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்பதாக நேர்ச்சை செய்திருக்கிறேன். ரஹ்மானுக்காக நான் நோன்பு நோற்பதாக நேர்ச்சை செய்திருக்கிறேன். என்ன அர்த்தம்? நேர்ச்சை என்பது அனுமதிக்கப்பட்டது. ஹதீஸிலும் ஆதாரங்கள் உண்டு.
இந்த நேர்ச்சை என்பது பல வகைப்படும். அதில் ஒரு வகை ஹராமான நேர்ச்சை. இந்த நேர்ச்சை என்பது, இந்த நேர்த்தி கடன் அல்லது இப்படிப்பட்ட நியத்து வைப்பது என்பது ஹராம். அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அது என்ன நேர்ச்சை? ஹராமான காரியம் செய்வதாக நேர்ச்சை வைப்பது. உதாரணத்திற்கு, ஏதோ இரண்டு உறவினர்களுக்கு மத்தியில் பிரச்சனை, ஏதோ இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள், இரண்டு உறவினர்களுக்கு மத்தியில் பிரச்சனை. அப்போது அவ்விருவரில் ஒருவர் சொல்கிறார், சாகும் வரை நான் உன்னிடம் பேச மாட்டேன், இது நான் நேர்ச்சையாக வைக்கிறேன், நான் நியத்து வைத்து விட்டேன், நேர்த்தி கடன் வைத்து விட்டேன் என்று பேச மாட்டேன் என்பதில் நேர்ச்சை வைத்தால் இது ஹராமான ஒரு செயல். பொதுவாக இப்படி முஸ்லிம்கள் செய்ய மாட்டார்கள். அப்படி யாராவது செய்தாலும் இது ஹராம். அல்லாஹ் தடுத்த ஒரு காரியத்தை செய்வதாக நேர்ச்சை செய்வது இது ஹராமான ஒரு காரியம். இன்னொரு உதாரணம் என்ன? ஷிர்கான அல்லது பிதஅத்தான காரியங்கள் செய்வதாக நியத்து வைத்துக் கொள்வது. உதாரணத்திற்கு ஒருவர் நேர்ச்சை வைத்துக் கொள்கிறார், நான் இந்த இந்த தர்காவுக்கு சென்று 10 தேங்காயை நான் உடைப்பேன், இந்த தர்காக்கு சென்று 10 மிஸ்கீன்களுக்கு நான் உணவளிப்பேன், அல்லது மற்ற பிதஅத்தான காரியங்கள், குர்ஆன் ஹதீஸில் அடிப்படை இல்லாத காரியங்கள், அந்த இபாதத்தை மார்க்கத்தில் சொல்லப்படாத ஒரு இபாதத், அது உண்மையில் பிதஅத். அந்த நவீன விஷயத்தை செய்வதாக அல்லது ஷிர்கான காரியங்கள் செய்வதாக அல்லது ஹராமான காரியங்கள் செய்வதாக ஒருவர் நேர்ச்சை செய்து கொண்டால் இது அடிப்படையில் தவறான நேர்ச்சையாகும். இதை நிறைவேற்றுவதும் கூடாது, ஹராமான ஒரு காரியம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நதர அன் யுதீஅ அல்லாஹ ஃபல்யுதிஅஹு வமன் நதர அன் யஅஸி அல்லாஹ ஃபலா யஅஸி. எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவேன் என்று நேர்ச்சை செய்தால், அதாவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட, மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட விஷயங்கள். உதாரணத்திற்கு நான் 20 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுவேன் என்று அவரே என்ன செய்கிறார், ஒரு நியத் வைத்துக் கொள்கிறார். நஃபில் தொழுகை, நஃபில் தொழுகைக்கு அனுமதி உண்டு. ஒருவர் என்ன செய்கிறார், நான் அல்லாஹ்வுக்காக ஒரு 3 நாட்கள் நோன்பு நோற்பேன். நஃபில் நோன்பு எந்த நாள் வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், நோற்கலாம், அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதாவது ஒருவர் என்ன யோசிக்கிறார், நான் இந்த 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 மதரசாவுக்கு ஒரு 50 குர்ஆனை நான் தருவேன் என்று நியத்து வைத்துக் கொள்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அனுமதி உண்டு. இப்படி அனுமதிக்கப்பட்ட மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை நேர்ச்சியாக வைத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக நான் இன்னாரிடம் பேச மாட்டேன் சாகும் வரை, நான் அவனுடைய ஜனாசாவுக்கு போக மாட்டேன், அவன் என்னுடைய ஜனாசாவுக்கு வரக்கூடாது, அல்லது நான் இந்த தர்காவுக்கு சென்று 10 தேங்காய் உடைப்பேன், இப்படியெல்லாம் ஹராமான செயல்கள் செய்வதாக நேர்ச்சை வைத்தால் இதை செய்யக்கூடாது, அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடாது. எனவே ரசூல் அவர்கள் சொன்னார்கள், எவர் அல்லாஹுக்கு கட்டுப்படுவேன் என்று நேர்ச்சை செய்கிறாரோ அவர் அல்லாஹுக்கு கட்டுப்படட்டும், அந்த நேர்ச்சையை பூர்த்தி செய்யட்டும்.
எவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்திலே நேர்ச்சை செய்வாரோ அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வேண்டாம். அதாவது அந்த நேர்ச்சையை அவர் நிறைவேற்றக்கூடாது. இது ஒரு வகை, இது ஹராமான நேர்ச்சை. இன்னொரு வகை என்ன? மக்ரூஹான ஒரு நேர்ச்சை. மக்ரூஹான என்று சொன்னால் அதை அப்படிப்பட்ட நேர்ச்சை நியத் வைப்பதை தவிர்த்து கொண்டால் நல்லது. ஆனால் மீறி அப்படிப்பட்ட நியத்தை வைத்தால் அது ஹராமான காரியம் அல்ல, அதை நிறைவேற்றுவதும் கடமை. அது என்ன நேர்ச்சை என்று சொன்னால், உலக லாபத்தோடு தன்னுடைய அந்த நியத்தை தொங்க விடுவது, இணைத்து வைப்பது. உதாரணத்திற்கு ஒரு லாபத்தை அடைவதற்காகவோ அல்லது உலக நஷ்டத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவோ நியத்து வைப்பது. லாபத்துக்கு என்ன உதாரணம்? உதாரணத்திற்கு ஒருவர் தனக்கு சொந்தமான நிலத்தையோ வீடையோ விற்பனை செய்ய முயற்சி செய்கிறார், முயற்சி செய்கிறார், முயற்சி செய்கிறார். ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறார்? இந்த வீடு விற்பனையாகிவிட்டால் நல்லபடியாக நான் அல்லாஹ்வுக்காக 50 மிஸ்கின்களுக்கு உணவளிப்பேன். இது என்னது? ஒரு லாபத்தை, உலக லாபத்தை நாடுகிறார், அதற்காக ஒரு நேர்ச்சை வைக்கிறார். சரி, நஷ்டத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அதுக்கு உதாரணம் என்ன? ஒருவருடைய வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, இங்கு அங்கே என்ன செய்கிறார்கள்? மருத்துவமனை என்று அலைகிறார்கள். அப்போது ஒருவர் நேர்ச்சி செய்கிறார், என்னுடைய மகனுக்கு, என்னுடைய மகளுக்கு, யாருக்கோ உடல்நிலை சரியாகிவிட்டால், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த வியாதி குணமாகிவிட்டால் நான் ஒரு ஆட்டை அறுத்து ஏழைகளுக்கு தருவேன், சதகா தருவேன். இப்படி உலக லாபத்தை அடிப்படையாக கொண்டு நேர்ச்சை வைப்பது இது மக்ரூஹான நேர்ச்சை, இது வெறுக்கத்தக்க ஒரு நேர்ச்சையாகும். இதை குறித்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா துன்திரு, நேர்ச்சை செய்யாதீர்கள். அதாவது இந்த நேர்ச்சை செய்யாதீர்கள். ஏன்? ஏனெனில் நேர்ச்சை என்ன செய்யாது? அல்லாஹ்வின் விதியை மாற்றி விடாது. விதியில் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு லாபத்தை எழுதிவிட்டால் அது நிச்சயமாக நீங்கள் அதை அடைந்தே தீர்வீர்கள், அது உங்களை விட்டு எங்கும் போகாது. அல்லாஹ் ஒரு முசீபத்தை உங்களுடைய விதியில் எழுதிவிட்டால் அது நிச்சயமாக வந்தே தீரும், அந்த முசீபத்து உங்களை விட்டு போகாது, தப்பித்து விட முடியாது. நேர்ச்சை வைப்பதால் வரக்கூடிய முசீபத்து வராமல் போகாது, அல்லது உங்களுக்கு சேர வேண்டிய சேர அல்லாஹ் உங்களுக்காக எழுதாத நன்மை உங்களுக்கு கிடைத்து விடாது. எனவே நேர்ச்சையால் விதி மாறாது, எனவே நேர்ச்சை செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார். எனவே இது என்ன நேர்ச்சை? எந்த நேர்ச்சையில் ஒருவர் லாபத்தை நாடுகிறாரோ அல்லது முசீபத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறாரோ, இது என்னது? தடுக்கப்பட்ட நேர்ச்சை. இதற்கு மாறாக என்ன செய்ய வேண்டும்? துஆ செய்ய வேண்டும் அதிகமாக.
துஆ செய்ய வேண்டும், இபாதத்து செய்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை கேட்க வேண்டும், இபாதத்துடைய வசீலாவை கொண்டு இப்படி செய்ய வேண்டுமே தவிர இந்த சமயங்களிலே நேர்ச்சை செய்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. மக்ரூஹான ஒரு காரியம். நாம் மீறி செய்து விட்டால் இந்த நேர்ச்சை உலக லாபத்துக்காக அந்த நேர்ச்சையை பூர்த்தி செய்வது கட்டாய கடமை. அது எப்படி மக்ரூ என்று சொல்லிவிட்டு அந்த நேர்ச்சையை செய்துவிட்டால் அடுத்து அதை நிறைவேற்றுவது கடமை என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு பக்கம் அது மக்ரூ, இன்னொரு பக்கம் அது கடமை, எப்படி இருக்க முடியும் என்று நீங்கள் யோசித்தால் அதற்கு ஒரு உதாரணம். ஒருவருக்கு பொருளாதார ரீதியாக திருமணம் முடிக்கக்கூடிய சக்தி இல்லை. பொருளாதார ரீதியாக மனைவி என்று வீட்டுக்கு வந்தால் தங்குவதற்கு இடத்தை தர வேண்டும், உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும், உணவளிக்க வேண்டும், இதெல்லாம் கணவனுடைய கடமை. ஆனால் அந்த வசதி ஒருவருக்கு இல்லை. எனவே இப்படிப்பட்ட ஒருவர் நிக்கா செய்வது மக்ரூ. ஆனால் அதையும் மீறி அவர் நிக்கா செய்து விட்டால் உணவு ஏற்பாடு செய்யாமல் உட்கார முடியுமா? இல்லை, உணவு ஏற்பாடு செய்தாக வேண்டும், தங்குவதற்கு இடத்தை கொடுத்தே ஆக வேண்டும், அது அவருடைய கடமை அது. ஸோ அதே மாதிரிதான் ஆரம்பத்தில் நிக்கா செய்வது அவருக்கு மக்ரூவாக இருந்தது. ஆனால் ஒரு முறை நிக்கா செய்து விட்டால் அடுத்த கடமை நிறைவேற்ற வேண்டும். அதே போல்தான் இந்த நதர், இந்த நேர்ச்சை. அந்த நேர்ச்சை மக்ரூஹான ஒன்று. ஆனால் அந்த நேர்ச்சை வைத்து விட்டால் பூர்த்தி செய்வது கட்டாய கடமை. இதே நேர்ச்சையை குறித்து தான் நபி அவர்கள் சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸிலே, இந்த நேர்ச்சை என்பது எந்த ஒரு விஷயத்தையும் தடுக்காது, விதியை தடுக்காது. இதில் அதிகபட்சம் என்ன ஆகும் என்று சொன்னால், இன்னமா யுஸ்தஹ்ரஜு பிஹி மினல் பகீல், கஞ்சனிடமிருந்து சில நன்மைகளை இதில் வெளியே கொண்டு வரலாம், சில நன்மைகள் வெளியே வரும் கஞ்சனிடமிருந்து என்று சொல்கிறார்கள். அதாவது உலக லாபத்துக்காக சதகா தருவதாக, உலக லாபத்துக்காக நோன்பு நோற்பதாக, உலக லாபத்தை அடைவதற்கு நஃபில் தொழுவதாக நேர்ச்சை செய்பவன் ஒரு கஞ்சன். இபாதத் செய்வதிலே ஒரு கஞ்சன் அவன். உலக லாபத்துக்காக வேண்டி இபாதத் செய்கிறான். இது கஞ்சனுடைய அடையாளம். லாபம் இல்லாமல் என்ன செய்ய மாட்டான், பாக்கெட்டிலிருந்து பையிலிருந்து காசு எடுக்க மாட்டான் ஒரு கஞ்சன். அதுபோன்று தன்னுடைய லாபத்துக்காக வேண்டி இபாதத் செய்கிறார், இது கஞ்சனுடைய அடையாளம். எனவே இந்த நேர்ச்சி என்பது மக்ரூஹான ஒரு நேர்ச்சியாகும். ஆம், நேர்ச்சியின் இன்னொரு வகை என்ன? உலக லாபத்தை எல்லாம் நாடாமல் இபாதத் செய்யும் ஆர்வத்திலே ஒருவர் தன் மீதே ஒரு இபாதத்தை கடமையாக்கி கொள்கிறார். இது என்னது? இது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இதை தாராளமாக செய்யலாம். உலக லாபத்தை நாடாமல் செய்யக்கூடிய நேர்ச்சை.
சஹாபா பெருமக்களும் நேர்ச்சை வைத்திருக்கிறார்கள். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நேர்ச்சை செய்ததாக, நேர்ச்சை வைத்ததாக, நியத்து வைத்ததாக ஆதாரத்தை காட்ட முடியாது. எனவேதான் நேர்ச்சை செய்வது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத் அப்படி என்று சொல்ல முடியாது. ஆம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் மற்ற நபிகளை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், அல்லது நபியை சார்ந்த மக்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே நேர்ச்சை அவர்கள் செய்ததாக பதிவு செய்கிறான். இது அந்த அடிப்படையில் இபாதத் செய்யக்கூடிய ஆர்வத்தோடு ஒரு நேர்ச்சை வைத்தால் அல்ஹம்துலில்லாஹ், உலக லாபத்தை அதோடு இணைக்காமல். ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, புவானா என்கிற இடத்தில் ஒரு ஒட்டகம் குர்பானி செய்வதாக நான் நேர்ச்சை வைத்தேன், நான் அதை நிறைவேற்றலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அந்த புவானா என்னும் இடத்தில் சிலை வணங்குவார்களா மக்கள்? அது சிலை வணக்கம் நடக்கக்கூடிய இடமா? இந்த சஹாபி சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சரி, அந்த இடத்தில் சிலை வணங்கிகள் திருவிழாக்கள் நடத்துவார்களா? அதற்கும் அந்த சஹாபி, இல்லை யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட இடம் அல்ல அது. அப்போது ரசூல் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள், சொன்னார்கள், அப்படி என்றால் அவுஃபி பி நதிரிக், நீங்கள் வைத்த நீயத்தை, அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுங்கள், பூர்த்தி செய்யுங்கள். எனவே உலக லாபத்தை நாடாமல் ஒரு இபாதத் செய்வதாக, அது குர்பானி கொடுப்பதோ அல்லது சதகா கொடுப்பதோ, நோன்பு நோற்பதோ, தொழுவதோ, நஃபில் தொழுகை, அல்லது அல்லாஹ்வுக்காக உம்ரா செய்வதோ என்று மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்ட வணக்கங்கள் அல்லது நன்மையான மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நன்மையான காரியங்களையோ என்ன செய்யலாம், தாராளமாக நேர்ச்சை செய்து செய்யலாம். ஆனால் நேர்ச்சை வைத்து விட்டால் அதை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. அதை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. அது ஹராமான நேர்ச்சையாக அல்லது பிதாத்தான நேர்ச்சையாக இருந்தாலே தவிர மற்ற நேர்ச்சைகளை பூர்த்தி செய்வது கட்டாய கடமை. சரி, அந்த நேர்ச்சையை பூர்த்தி செய்ய முடியாவிட்டால் என்ன செய்வது? நேர்ச்சையை நிறைவேற்ற முடியாவிட்டால் ஏதோ ஒரு காரணத்துக்காக வைத்த நிய்யத்தை நிறைவேற்றும் அளவிற்கு சக்தி இல்லாமல் போவது. நியத்து வைத்தாச்சு, ஆனால் நியத்து வைத்த பிறகு அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய சக்தி இல்லாமல் போவது, பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக. ஒருவர் நோன்பு நோற்பதாக நேர்ச்சி செய்தார்கள், ஆனால் அதற்கு பிறகு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரால் நோன்பு நோற்க முடியாது என்கிற ஒரு கட்டம் ஏற்பட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அடுத்து சத்தியம் செய்து நிறைவேற்ற முடியாவிட்டால் என்ன பரிகாரமோ அந்த பரிகாரத்தை நேர்ச்சியில் என்ன செய்ய வேண்டும்? அவர் தர வேண்டும்.
சத்தியம் செய்த பின்பு அதை நிறைவேற்ற முடியாவிட்டால் என்ன பரிகாரம்? அல்லாஹ் சொல்கிறான், லா யுஆஹிதுகுமுல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான் ஃபகஃபாரத்துஹு. சத்தியம் செய்து, உறுதியான சத்தியங்கள் செய்து அதை நிறைவேற்ற முடியாவிட்டால் என்ன பரிகாரம்? ஃபகஃபாரத்துஹு யுத்ஆமு அஷரத்தி மசாகீன், 10 மிஸ்கின்களுக்கு உணவளிப்பது. 10 மிஸ்கின்களுக்கு உணவளிக்க முடியாவிட்டால் இரண்டாவது கட்டமாக அவ் கிஸ்வத்துஹும், அவர்களுக்கு ஆடைகள் அணிவிப்பது. உணவளிப்பதற்கு காசு இல்லை, ஆனால் வீட்டில் ஆடைகள் உண்டு, துணிமணிகள் உண்டு. 10 மிஸ்கின்களுக்கு அந்த துணிகளை தரலாம் என்று சொன்னால் 10 மிஸ்கின்களுக்கு ஆடையை அணிவிப்பது. மூன்றாவதாக, இந்த காலத்தில் அது கிடையாது, அடிமையை விடுவிப்பது. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று செய்ய முடியாவிட்டால் அத்தகைய மக்களுக்கு நான்காவது ஆப்ஷன், எல்லோருக்கும் அல்ல, இந்த மூணுமே முடியாவிட்டால் நான்காவது ஆப்ஷன் என்ன? சலாசத்து ஐயா, 3 நாட்கள் நோன்பு நோற்பது. இந்த பரிகாரத்தை அவர்கள் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேர்ச்சை நிறைவேற்றாமல் போனதை மன்னித்து விடுவான். இந்த செயல், இந்த பரிகாரம் அதுக்கு கஃபாராவாக அமைந்துவிடும். அதே போல் சில சமயம் நாம் நேர்ச்சை செய்திருப்போம், ஆனால் அதை விட சிறந்த ஒன்று நமக்கு கிடைத்தால் நாம் என்ன செய்யலாம்? அந்த நியத்தை மாற்றிக் கொள்ளலாம். போது பரிகாரத்தை கொடுத்து விட்டு அதை விட சிறந்ததை நாம் செய்ய வேண்டும். அதை விட சிறந்ததை நாம் செய்ய வேண்டும். நேர்ச்சை செய்த விஷயத்தை விட சிறந்த ஆப்ஷன் நமக்கு கிடைக்கும் பொழுது பரிகாரத்தை தந்துவிட்டு சிறந்ததை செய்ய வேண்டும், நேர்ச்சையை விட்டுவிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை தருவானாக. குர்ஆன் ஹதீஸுடைய ஞானத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு காரியத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.